நீங்கள் வெறும் senthil balajiன்னு சொல்றதுல தான் எனக்கு ஒரு ஆட்சேபனை வருது. நீங்கள் இனிமேல் அவர் சொல்றதை வந்து தியாகி senthil balajiன்னு நீங்கள் சொல்லணும். ஏன்னா அவங்களுடைய கட்சி தலைவரே வந்து அந்த அளவுக்கு வந்து இந்த ரெண்டு நாளாக அவரை வந்து ஒரு தியாகிக்கு ஈக்குவலாக தூக்கி வச்சிட்டாங்க. அவர் வந்து என்ன போராட்டத்துக்காக உள்ள போனாருன்னு நமக்கு தெரியல. திமுகவினுடைய ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கெடுத்துட்டு போனாரா, இல்லை மீனவர்களுடைய நலன் சார்ந்து போராடி போனாரா, இல்லை உழவர்கள் நலன் சார்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு போனாரா, இல்லை பெண்ணியம் காக்கிறதுக்காக போராடி ஜெயிலுக்கு போனாரா, இல்லை ஏதாவது ஒரு சுதந்திரத்துக்காக மக்களுடைய நல்வாழ்வுக்காக மக்களுடைய வாழ்வு மேம்பாடுறதுக்காக ஏதோ ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டு ஜெயிலுக்கு போனாரான்னு தெரியல. இன்னைக்கு இருக்கக்கூடிய தியாகி senthil balajiக்கு அந்த துணை முதல்வர் பதவி கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இன்னைக்கு அமைச்சரவையில் senthil balajiக்கு இடம் கொடுக்காம இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து அவர் நிக்க வச்சு ஜெயிச்சு நீங்க மந்திரி பதவி கொடுத்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஆக்ஷனா இருக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம் ஜெய்.
தமிழக அமைச்சரவை மாற்றம் விரைவில் நடக்கும், ஓரிரு நாட்கள் நடக்கும் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. அதில் கவனிக்க வேண்டிய விஷயமா பார்க்கறது என்ன அப்படின்னா, ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் இலாக்கா ஒதுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. உதயநிதி ஆப்வியஸா எல்லாரும் எதிர்பார்த்த விஷயம்தான். ஒரு பட்டியல் சமூகத்துக்கு ஒரு முக்கியமான போர்ட்ஃபோலியோவை திமுக கொடுக்குதுங்கிறத எப்படி நீங்க பாக்குறீங்க?
இது நம்ம பல நேர்காணல்கள் வந்து நம்ம இதை கேள்வி எழுப்பிட்டு இருந்தோம். அதாவது வந்து இன்னைக்கு திமுக வந்து சமூக நீதியினுடைய ஹோல்சேல் டிஸ்ட்ரிபியூட்டர் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து மந்திரி சபையில் வந்து எத்தனை மந்திரிகள் இருக்காங்க? ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய ரிசர்வேஷன் பிரகாரம் பார்த்தா பத்தொம்போது பர்சன்ட் எஸ்சி எஸ்டி சேர்த்து. அப்போ நம்ம அவங்க மேலே கேள்வி வச்சுக்கிட்டு இருந்தது உங்கள் மாவட்ட செயலாளர்களுக்கு இந்த பத்தொம்போது பர்சன்ட் பொருந்துதா? அப்படி பார்த்தா அதில் பதினாலு மாவட்ட செயலாளர்கள் வரணும். அதே மந்திரி சபையில் பார்த்தா ஏழு பேர் வரணும். பட் இன்றைக்கி தேதியில் மூணு பேர் தான் இருக்காங்க. மதிவாணன், கடலூர் கணேசன், கயல்விழி செல்வராஜ். ஸோ அந்த அடிப்படையில் வந்து நம்மளுடைய கேள்விகள் வந்து காது கெட்டியிருக்குன்னு நினைக்கிறேன். அது வரவேற்கிறோம். இந்த மாதிரி வந்து ஒரு சமூகத்திலிருந்து அவங்கள வந்து அதுவும் உயர்கல்வித்துறை அமைச்சராக கொண்டு வராங்கன்னு நீங்கள் சொல்கிறதுனால கண்டிப்பாக அதை வந்து வரவேற்கிறதா தான் நான் பார்க்குறேன் நான் அந்த இது விஷயத்தை.
ஓகே சார். அதே நேரத்தில் இந்த அமைச்சரவை மாற்றத்தில் senthil balaji மீண்டும் உள்ளே வருவார். அவருக்கு ஏற்கனவே அவர் வசம் இருந்த மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு இந்த இரண்டு துறைகளும் ஒப்படைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இது எப்படி இருக்கும்?
நீங்கள் வெறும் senthil balajiன்னு சொல்கிறதுல தான் எனக்கு ஒரு ஆட்சேபனை வருது. நீங்கள் இனிமேல் அவர் சொல்கிறத வந்து தியாகி senthil balajiன்னு நீங்கள் சொல்லணும். ஏன்னா அவங்களுடைய கட்சி தலைவரே வந்து அந்த அளவுக்கு வந்து இந்த ரெண்டு நாளாக அவரை வந்து ஒரு தியாகிக்கு ஈக்குவலாக தூக்கி வச்சிட்டாங்க. அவர் வந்து என்ன போராட்டத்துக்காக உள்ளே போனாருன்னு நமக்கு தெரியல. திமுகவினுடைய ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கெடுத்துட்டு போனாரா, இல்லை மீனவர்களுடைய நலன் சார்ந்து போராடி போனாரா, இல்லை உழவர்கள் நலன் சார்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு போனாரா, இல்லை பெண்ணியம் காக்கிறதுக்காக போராடி ஜெயிலுக்கு போனாரா, இல்லை ஏதாவது ஒரு சுதந்திரத்துக்காக மக்களுடைய நல்வாழ்வுக்காக மக்களுடைய வாழ்வு மேம்பாடுறதுக்காக ஏதோ ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டு ஜெயிலுக்கு போனாரான்னு தெரியல. ஸோ அதனால் வந்து அவர் வந்து
ஒரு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை, நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் சிறைவாசம், இது எல்லாமே இடியோட ஒரு ஒரு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைங்கிற மாதிரி தானே அவங்க பாக்குறாங்க.
அதாவது நீங்கள் இதில் இருக்கிறதுல வந்து என்ன கேஸ் ஆரம்பத்தில் ப்ரெடிகேட் அஃபென்ஸ் என்ன, வேலை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கிட்ட காசை வாங்கிட்டு அந்த த காசை வாங்கினதோட சரி வேலை போடல போட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணி அப்போ ஒரு ஒரு மந்திரியாக இருந்தவர் அது உண்மையா உண்மை இல்லையாங்கிறதெல்லாம் கோர்ட்டில் வந்து விவாதிக்கப்பட்டு வாதிடப்பட்டு அதை ப்ரூவ் பண்ணணும். ஆனா குற்றச்சாட்டுங்கிறது வந்து ஒரு அமைச்சராக இருக்கிறவர் வந்து அவருடைய சகாக்களை வச்சு வேலைக்கு பணத்தை வாங்கிட்டு வேலை போட்டு தரதா சொல்லி அது நடைபெற முடியாதனால தான் வந்து ஹைகோர்ட்லேயும் அந்த கேஸு போய் கடைசியில் இல்லை இல்லை நாங்கள் வாங்கினதெல்லாம் திருப்பி கொடுத்துட்டோங்கிற மாதிரி அவங்களுக்குள்ளாரே அரேஞ்ச் பண்ணிட்டு கடைசியில் ஹைகோர்ட் வந்து இந்த கோர்ட்டை தள்ளுபடி பண்ணி சுப்ரீம் கோர்ட் இதில் தலையிட்டு எப்படி அவர் ஏற்கனவே கொடுத்துருந்து திருப்பி கொடுத்துட்டா அது லஞ்சம் ஆகாதா, ஊழல் ஆகாதா, இது எப்படி ஒரு லஞ்சம் வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துட்டாவே அந்த இடத்துல லஞ்சம் நடந்ததுங்கிறதுக்கு அது அடையாளமாக மாறிடுது இல்லையா? அப்போ அந்த மாதிரி வழக்குல இந்த மாதிரி பணம் பட்டுவாடா நடந்திருக்கிறது அவங்க தரப்புல இருந்தே உண்மையா இருக்குங்கிறனால இடியை வந்து அவங்க வந்து டைரக்ட் பண்றாங்க. ஏன்னா ப்ரிடிகேட் அஃபென்ஸ் இருக்கனால இடி உள்ளார வருது. அப்ப இந்த இடி வந்து ப்ரூவ் பண்றதுக்கு டைம் ஆகுது, நானூத்தி எழுபத்தோரு நாள் ஆகுது. அதோட இதுல வந்து இந்த திமுகவுடைய அரசு வந்ததுக்கு அப்புறம் ரெண்டாயிரம் பேர்த்த வந்து இதுல வந்து அக்யூஸ்டா நீங்க சேர்த்துறீங்க. காசு கொடுத்தவங்களை பூராமே கொடுத்து ஏமாந்தவங்களை பூரா இன்னைக்கு அக்யூஸ்டா பண்ணியாச்சு. அப்ப இது வந்து திட்டமிட்டு அந்த ரெண்டாயிரம் பேர்த்த கேஸ்குள்ளார கொண்டு வராங்க. அதை நல்லா நம்ம உற்று கவனிக்கணும். ஏன்னா இப்ப ரெண்டாயிரம் பேர் அக்யூஸ்னா அவங்களை என்னைக்கு விசாரிச்சு நீங்க முடிக்கிறது? அப்போ இதே இதையும் வந்து அவங்க சுட்டி காமிக்கிறாங்க சுப்ரீம் கோர்ட்ல, இந்த ரெண்டாயிரம் பேர் அக்யூஸ்ட் இருக்காங்க, இதை நீங்க முடிக்கிறதுக்கு இன்னும் நாலாண்டு காலம் ஆகும், ஏற்கனவே நானூறு நாளுக்கு மேல ஆச்சு, அப்ப நீங்க அதெல்லாம் முடிச்சுட்டு அதை வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய உடல்நலன் கருதி ஏற்கனவே ரொம்ப நாள் இருந்துட்டாரு. அடுத்தது ஏற்கனவே இருக்கக்கூடிய கேஸு அதை முடிக்கிறதுக்கு டைம் ஆகும், அதுக்கப்புறம் தான் இந்த பிஎம்எல்ஏவை வந்து நீங்க ஹேண்டில் பண்ண முடியும், ரெண்டையும் பேரலா பண்ண முடியாது. இந்த ரெண்டு காரணத்துக்காக தான் பெயில். ஆனா இப்ப என்னன்னா அது விடுதலை ஆயிட்டாருங்கிற அளவுக்கு இங்க ஏகோபித்த கரகோஷமும் சந்தோஷமும் தியாகி பட்டமும் கொடுத்துட்டாங்க. அப்ப நீங்க கூட கேட்டீங்க, இப்ப வந்து பொன்விழா ஆண்டுல வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதல்வர். எனக்கு என்னன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய தியாகி செந்தில் பாலாஜிக்கு அந்த துணை முதல்வர் பதவி கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை இன்னைக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு யாருக்கும் கொடுக்காத ஒரு பெரிய தியாகி பட்டத்தை இன்னைக்கு senthil balaji அவர்களுக்கு திமுகவினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் வந்து அதை கொடுத்திருக்காரு. அப்ப இது வந்து எனக்கு என்ன படுதுன்னா இவர் உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து ஒரு பெரிய ஸ்ட்ராங் கண்டென்டரா வருவாரோ துணை முதல்வர் போஸ்ட்டுங்கிற அளவுக்கு இன்னைக்கு நிலைமை இருக்கு.
இதான் அதீதமா நம்ம கற்பனை பண்ற மாதிரி இல்லையா?
அது அதுதான் இப்ப நீங்க இவரை வந்து நீங்க தியாகின்னு சொல்லும் போது அது எப்படி அதீதமா தெரியுதோ இதுவும் அதீத கற்பனை தானே.
இல்ல அவரை வந்து எவ்வளவோ பொலிட்டிக்கல் ப்ரெஷர் கொடுத்துருப்பாங்க. அவர் நினைத்திருந்தால் எந்த முடிவை வேணா எடுத்திருக்கலாம். ஆனா அத்தனை அழுத்தங்களையும் தாங்கி அவர் இன்னைக்கும் உறுதியா இதே இயக்கத்தோடு பயணிப்பேன்னு சொல்றது ஒரு கட்சி தலைவரா அவருக்கு அப்படி தோணி இருக்கலாம்.
இன் இன்னைக்கு வரைக்கும் திமுகல பயணிச்ச எந்த தலைவர்களுக்குமே அதுல இருந்த மந்திரிமார்கள்லாம் இது வரைக்கும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தது இல்லையா, கட்சிக்காக வந்தது இல்லையா?
அதுல என்ன நமக்கு இழுத்து போகுது?
அதே மாதிரி இன்னைக்கு வந்து senthil balaji அவர்கள் இருக்காருன்னா எத்தனை ஆண்டுகளா திமுகல இருக்கார்?
இல்ல இதுக்கு முன்னாடி ஆராசாவும் டூ ஜி வழக்குல சிறையிலிருந்து வெளியே வந்தப்ப இது மாதிரி ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பை கொடுத்தாங்க.
ம் தியாகி ராஜான்னு சொன்னாங்களா அன்னைக்கு ஏதாவது?
இல்ல அந்த வார்த்தையை மட்டும் நம்ம எடுத்துக்க முடியுமா?
ஆ அப்ப அதுதான் இன்னைக்கு பேசப்பட பொருளா இருக்கு. நீங்க ஜெயில் ஜாமீன் கொடுக்கறதுலாம் எனக்கு முழு உடன்பாடு உண்டு. ஏன்னா நீங்க கேஸே நடத்த முடியாம அவர் உள்ளார ஏன் வச்சிருக்கீங்க? ஜாமீன் கொடுக்கறதுல எனக்கும் முழு உடன்பாடு உண்டு. ஆனா கேள்வி எங்க வருதுன்னா, அவர் ஜாமீன்ல வெளியே வந்ததுல கேள்வி இல்லை. முதல்வர் அவர்கள் வந்து தியாகி பட்டம் அவருக்கு கொடுத்ததுதான் இங்க விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுது. அப்ப உங்க கட்சியில இத்தனை ஆண்டுகளா இன்னைக்கு பவள விழா நீங்க கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய கட்சி, அப்ப எழுபத்தைந்து ஆண்டுகால பாரம்பரியம் மிக்க உள்ள ஒரு கட்சிக்கு இவர் இருபத்தி ஒண்ணுல தான் வராரு உங்க கட்சிக்கு, இருபதுல.
அப்ப இவர் பண்ணினது தியாகம்னா ஆண்டாண்டு காலமா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கொடி தூக்கி அடி வாங்கி உத வாங்கி இருக்கக்கூடிய சொத்து பத்தெல்லாம் வித்து குடும்பத்தை கூட கவனிக்காம திமுகவுல சொத்தை செலவு வித்து செலவு பண்ணி இன்னைக்கு நடுத்தருவில் இருக்கக்கூடிய திமுக தொண்டர்கள் பல பேர்த்த நமக்கே தெரியும். அப்ப அவங்களெல்லாம் தியாகி கொடுக்காம அதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய மந்திரிமார்களோ இல்ல முன்னிலையில இருக்கக்கூடிய நிர்வாகிகளோ எத்தனையோ பேர் வந்து திமுகக்காக சிறைக்கு சென்று வந்திருக்காங்களே. அப்ப இதுல கூட அவரே என்ன சொல்றாரு, நானே மிசாக்காக போய் எமர்ஜென்சியில் இருந்ததை விட இன்னைக்கு வந்து நீங்க பெரிய கஷ்டப்பட்டு வரீங்க, அதிக நாட்கள் இருந்து வரீங்கும் போது ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய தரத்தை தாழ்ந்துகிட்டு இவரை வந்து தியாகியா தூக்க வேண்டிய கட்டாயம் என்ன, நிர்பந்தம் என்ன? அப்ப இன்னைக்கு பொன்விழா கொண்டாடக்கூடிய இந்த ஆண்டுல செந்தில் பாலாஜிங்கிற ஒரு ஒற்றை நபரை நம்பிதான் இன்னைக்கு திமுக கட்சியே இருக்குதுங்கிற அளவுக்கு நீங்க வந்து கொண்டாந்து நிறுத்திருக்கீங்களே. இதுதான் திமுகவினுடைய எழுபத்தி ஐந்து ஆண்டு கால ஆட்சியினுடைய எழுபத்தி ஐந்து ஆண்டு கால பாரம்பரியம் மிக்க ஒரு கட்சியினுடைய நிலைமையா இன்னைக்கு? அப்ப ஒரு ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய அடிப்படை தொண்டன் என்ன நினைப்பான் இந்த கட்சியை பத்தி?
இல்ல, இவர் இல்லாம தானே தேர்தலை எல்லாம் ஜெயிச்சாங்க. நம்ம அப்படி சொல்லிட முடியுமா? senthil balaji சிறையில் இருக்கும்போது தான் மக்களவை தேர்தல் நடக்குது, நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்கிறாங்க. கொங்கு பகுதியில senthil balaji முக்கியமானவரா இருந்தாலும் கூட அவர் இல்லாமலே தேர்தலை ஜெயிச்சிருக்காங்களே.
நீங்க சொல்றீங்க
அப்படி இருக்கும்போது செந்தில் பாலாஜிக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க நம்ம எப்படி சொல்ல முடியும்?
நீங்க சொல்றீங்க ஆனா அந்த கட்சி நிர்வாகிகள் பேசுறத பூரா நீங்க கேளுங்க. இவர் உள்ளாரத்திக்கு போட்டதே நாங்க வந்து கட்சியில இவர் இருக்கிறனால தேர்தலை ஜெயிக்கிறோங்கிறதுக்காக தான் அரசியல் பழிவாங்கலுக்காக இவரை தூக்கி உள்ளார போடுறாங்கன்னு அந்த கட்சி நிர்வாகிகள் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அப்ப அதனாலதான் என்னுடைய கேள்வி வருதுன்னா, அப்ப senthil balaji நம்பி தான் இன்னைக்கு திமுக வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்கா? தேர்தல் அவரை நம்பி தான் இருக்கீங்களா நீங்க? அதுதான் இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டு கால சாதனையா இன்னைக்கு? எவ்வளவு பெரிய இயக்கம்னு சொல்லிட்டு இருக்கீங்களா, கடைசியில அந்த ஒத்தை நபர்கிட்ட கொண்டு போய் நம்ம இவரை நம்பி தான் இந்த கட்சி இருக்குது, எழுபத்தைந்து ஆண்டு கால பயணம் இதுக்காக தானா, ஒருத்தரை நம்பி இருக்கிறோங்கிறத நிர்ணயம் பண்றதுக்காகவா? அந்த இடத்துல நமக்கே ஒரு திமுக மேல விமர்சனம் வருது இல்லை? ஏன்னா எவ்வளவு பெரிய கட்சி அது, தமிழ்நாட்டுல எவ்வளவு சிறப்பு செஞ்சிருக்காங்க.
இல்ல, அது அவங்க உட்கட்சி விஷயம் தானே. அவங்க ஒருத்தருக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, எந்த நிலையில அவருக்கு பொறுப்பு கொடுக்குறாங்கன்றது அவங்க உட்கட்சி விவகாரம். அதை வந்து நம்ம பொலிட்டிக்கலா இல்லைன்னா ஒரு ஜனநாயக ரீதியா வேற ஏதாவது சிக்கல்கள் இருக்கு அப்படின்னா நம்ம கேட்கலாம். இது கட்சி சார்ந்த விஷயம் தானே.
இல்ல கட்சி சார்ந்த விஷயம்னால எங்க விமர்சனம் வருதுன்னா இன்னைக்கு மக்களுடைய பார்வை என்ன? அப்ப நீங்க ஒரு கட்சிக்காரங்களா இன்னைக்கு கட்சியில இருக்கிறவங்க கொண்டாடுங்க. ஏன்னா அவங்க கட்சிக்காரங்க எப்படி பாக்குறாங்கன்னா, சார் எவனுமே செலவு பண்ண மாட்டாங்க, எல்லாம் அவங்கவுங்க காசு எடுக்கிறதோட இருக்குமே, அவங்க செலவு பண்ண மாட்டாங்க. ஆனா senthil balaji வந்து எல்லாத்தையும் எடுக்கிறத பூரா எங்க இருந்து எடுக்கிறாருன்னு தெரியாது, ஆனா எல்லாத்தையும் கொடுப்பார். அந்த வகையில் அவர் நல்ல பேர் வாங்கி வச்சிருக்காரு கட்சியில. அப்ப அந்த இடத்துல எல்லாத்துக்குமே கட்சியை சார்ந்தவங்களுக்கு ஒரு அபிமானம் இருக்கிறத மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனா ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு பார்வை எப்படி இருக்கும்? இன்னைக்கு எனக்கு வந்து ஒரு மந்திரியா இருக்கிறவர் திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் போய் என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல கையெழுத்து போடணும், பதினஞ்சு நாளைக்கு முப்பது நாளைக்கு ஒரு தடவை போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கையெழுத்து போட்டு வரணும், அவரே இன்னைக்கு வெளியே போக முடியும், வெளிநாடு போக முடியாத அளவுக்கு பாஸ்போர்ட்டை பிடுங்கி அங்க சரண்டர் பண்ணி வச்சிருக்கணும். அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபர் எனக்கு ஒரு மந்திரி மாறா அங்க உட்கார்ந்துருக்காருங்கும் போது அப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்த மந்திரிகள் எல்லாம் எப்பேற்பட்ட மந்திரிகள் எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம்.
இல்லை, கடந்த காலங்களில் நம்ம பல உதாரணங்களை சொல்ல முடியும். பல தலைவர்கள் வழக்குகளில் தண்டிக்கப்பட்டு அதன் பிறகு மேல்முறையீடு போய் அதுல ஜாமீன்ல வந்து மீண்டும் பதவிக்கு வந்திருக்காங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு. அதன் பிறகு அவங்க வந்து கன்விக்ட் ஆன வரலாறுகளும் இருக்கு. அதனால நம்ம வந்து ஒருத்தர் மேல குற்றச்சாட்டு இருக்கும் போதே நம்ம எல்லா விஷயங்களையும் கேட்கணுமா? அவர் தண்டிக்கப்பட்டு சிறைக்கு போறார் அப்படின்னா நம்ம இந்த கேள்விகளை வைக்கலாம். இது இன்னும் நம்ம முழுமையான ஒரு தீர்ப்பு வரல. அப்ப எப்படி நம்ம
அது ஆமா, இது கோர்ட்ல கேஸ் பெண்டன்சியில் இருக்கு. ஆனா என்னுடைய இது என்ன, தார்மீகம்னு ஒண்ணு இருக்குல்ல. அப்ப இது வந்து லீகலி கரெக்ட்னா கூட மாரலி கரெக்டாங்கிறதா என்னுடைய கொஸ்டின். அப்ப இன்னைக்கு பெர்ஸ்பெக்டிவ் மேட்டர்ஸ் இன் பாலிடிக்ஸ். அப்ப இன்னைக்கு ஒரு பொதுமக்கள் உங்களை எப்படி பார்ப்பாங்க? அப்ப இதே வந்து senthil balaji க்கு இன்னைக்கு வா வாத்திட்டு இருக்கக்கூடிய அமைச்சரவையில senthil balaji க்கு இடம் கொடுக்காம இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து அவர் நிக்க வச்சு ஜெயிச்சு நீங்க மந்திரி பதவி கொடுத்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஆக்ஷனா இருக்கும். பட் இன்னைக்கு வந்த உடனே சுட சுட தோசையை சாப்பிட்ற மாதிரி ஒரு உடனே வந்த அவருடைய வரவுக்காக தான் மந்திரி சபை மாற்றத்தையே நாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், அவர் வந்துட்டாரு, எங்களுடைய தியாகி வந்துட்டாரு, அவருக்காக நாங்க இப்ப மந்திரி சபையை மாத்த போறோம்னா கட்சிக்குள்ளார இருக்கிறவங்க வந்து சந்தோஷப்படலாமே ஒழிய இந்த கட்சி ஆட்சிக்கு வரக்கூடிய காரணமா இருந்த பொதுமக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த பொதுமக்கள் மத்தியில இன்னைக்கு அதிகமான இந்த ரெண்டு நாட்கள்ல வந்து ஒரு பக்கம் வந்து திமுக காரங்க பெருமையா பேசிட்டு இருந்தாலும் மற்ற பொதுவெளி ச சமூக ஊடகங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா மக்களுடைய நெருடல் இவ்வளவு அவ்வளோன்னு தான் இல்லை, அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு விமர்சனங்கள் வந்து திமுக மேல வந்துகிட்டு இருக்கு. அப்ப இது வந்து திமுக சீர்தூக்கி பார்க்கணும். அப்ப அவங்க வந்து என்னுடைய பார்வையில இந்த மந்திரி சபை மாற்றத்துல senthil balaji க்கு இடம் கொடுக்காம கொடுக்கலன்னா அவங்களுக்கு வந்து இல்ல நம்ம எலெக்ஷன்ல ஜெயிச்சுட்டு நம்ம வந்து கொடுத்தோம்னா அது இன்னும் தார்மீகமா ரொம்ப பவர்ஃபுல் ஆயிடும். இப்ப கொடுக்கறத விட பவர்ஃபுல்லா கொடுங்க. ஏன்னா இப்ப இன்னைக்கு வந்து ஒரு மந்திரி இருக்காருனாவே இந்த கோர்ட் இன்னும் கேஸ் பெண்டிங்ல இருக்கு. அப்போ ஒரு ஒரு மந்திரி சபையில இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா நீங்க போய் ப்ரெஷர் கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. அப்ப இன்னைக்கு இந்த ரெண்டாயிரம் பேர் வந்து இன்னைக்கு அக்யூஸ்டா நீங்க சேர்த்திருக்கீங்க இல்ல, இது சேர்த்துனது பூரா எப்ப சேர்த்துனது? திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த கேஸை ஃபைல் பண்றாங்க. ரெண்டாயிரம் பேர் யாரு? இவங்க ரெண்டாயிரம் பேரும் காசை கொடுத்து ஏமாந்தாளுங்க. அப்ப அவங்கள வந்து நீங்க அக்யூஸ்டா மாத்தி நீங்க போட்டிருக்கீங்க.
லஞ்சம் கொடுக்கறதும் தப்பு தானே?
கொடுக்கறது தப்பு தான், ஆனா வாங்கினது யாரு? அப்ப இது எந்த இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ ஒரு எலெக்ஷனுக்கு வந்து ஓட்டு கொடுக்குறாங்க, வாங்கிடுறாங்க. ஒரு காசே இல்லாம ஒருத்தன் வாங்கிடுறான். கடைசியில் அவன் காசு ஓட்டுக்கு லஞ்சம் கொடுத்தவனை பிடிக்கிறதா, காசுக்கு சாப்பாட்டுக்கே இல்லாம இருந்தனால அவன் வாங்கிட்டேன்னு சொல்றவனை பிடிக்கிறதா? அப்ப அந்த இடத்துல இந்த கேள்வி வருது. அப்ப இந்த ரெண்டாயிரம் பேர்த்துக்கு வந்து நீங்க வந்து அக்யூஸ்டா போடும்போது இந்த கேஸே முடிக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகுங்கிறது ஒரு திட்டமிட்டே இதை பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டாயிரம் பேர்த்த உள்ளார கொண்டு வந்தது. அப்போ இவர் வந்து இன்னைக்கு வந்து மினிஸ்டரா இருக்காரு, திருப்பி இவருக்கே வந்து ஒரு பதவியில இருக்காருன்னு வச்சுக்கோங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயி தானே அந்த ரெண்டாயிரம் பேரும் பணத்தை கொடுத்து ஏமாந்து உள்ளார போய் உட்காந்துருக்காங்க. அதுல பல பேர் கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருக்கக்கூடிய ஆளுங்களும் இருக்காங்கல்ல, எப்படி வந்து அவங்க கவர்மெண்ட்டுக்கு எகென்ஸ்டா போய் அங்க சாட்சி சொல்லிட முடியும்? அப்ப இது வந்து இன்டைரக்டான இன்ஃபுளுயன்ஸ் இல்லையா இது? அப்ப கோர்ட்டு தெளிவாவே சொல்லியிருக்கேன், எங்கேயாவது நீங்க வந்து சாட்சியத்தை கலைக்க முற்பட்டாலோ இல்ல வந்து இந்த வழக்கு விசாரணையை தள்ளி போடுறதுக்காக முயற்சி பண்ணீங்களாலோ ஜாமீன் வந்து பரிசீலிக்கப்படும் சொல்லியிருக்காங்களே, கண்டிஷனல் பெயில ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்களே. அப்ப இவர் போய் எங்கேயும் சொல்ல வேண்டாம். இப்ப நான் போறேன் சார், ஒரு கடையில போய் நான் வந்து ஒரு இளநீ குடிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நானும் இளநீ குடிக்கணும்னா குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் அறுபது ரூபா கொடுங்கன்பாங்க. இதே நான் வந்து ஒரு மந்திரி மேல வந்து சைரன் போய் விட்டு நாங்க அதே இளநீ குடிச்சேன்னா காசு கேட்பாங்களா அவங்க கிட்ட?
அதே அது என்ன அர்த்தம் உங்களுக்கு? உங்ககிட்ட காசு வாங்குற எங்கிட்ட வாங்கலன்னா ஏன் அர்த்தம்? அந்த சைரனுக்காக, அந்த பதவிக்காக. அப்ப அதுக்கே அப்படிங்கும்போது நீங்க இன்னைக்கு ஒரு அமைச்சரா நீங்க உட்கார்ந்தீங்கன்னா உங்களுக்கு எகென்ஸ்டா இருக்கிறதுல அதுல எந்த ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி போய் உங்களுக்கு வந்து எகென்ஸ்டா உங்களுக்கு தீ சாட்சியம் சொல்லிட முடியும்? அப்ப இது எவ்வளவு பெரிய இன்ஃபுளுயன்ஸ் இல்லையா? அப்ப இதெல்லாம் மக்கள் மத்தியில பேசப்படுது இல்லையா? அப்ப இதெல்லாம் வந்து திமுகவுக்கு வந்து ஒரு எதிர்மறையா மாறிடும். அதை வந்து திமுக உற்று நோக்கணும்.
இப்போ இந்த கேபினெட் ரீஷஃபில்ல அவரை இண்டக்ட் பண்ணக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க.
பண்ணாம இருந்தாங்கன்னா திமுகவுக்கு நல்லது, பண்ணுனாங்கன்னா திமுகவுக்கு ஒரு சரிவை உண்டு பண்ணுங்கிறது என்னுடைய பார்வை.
ஓகே ஓகே சார், இறுதியாக இப்போ இந்த கேபினெட் ரீஷஃபில் பற்றி பேசும்போது ராஜகண்ணப்பனுக்கும் போர்ட்ஃபோலியோ மாற்ற வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. புதியவர்கள் ஒரு இருவர் உள்ள வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்றாங்க. இதெல்லாம் வந்து எப் எந்த மாதிரியான ஒரு பிளானோட இதெல்லாம் பண்றாங்கன்னு நம்ம பார்க்கலாம். என்ன ஐடியா இருக்கும் இதுக்கு பின்னாடி?
இது வந்து அடுத்த தேர்தலில் வந்து அவங்க கட்சியில சொல்றது வந்து இல்லை யதார்த்தமாகவே வெளியே இருக்கிற பார்வை என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல they are going to position Udhayanidhi. So அதுக்காக தான் கூட இப்ப இருந்தே வந்து பாராளுமன்றத்தில் எம்பிகள் பதவியாக இருக்கும்போதே உதயநிதி ஜிந்தாபாத்துன்னு போட ஆரம்பிச்ச டைம்ல இருந்து இது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவங்களே வந்து ரூமர்ஸை வெளியே விடுறாங்க, இன்னைக்கு ஆகுறாரு நாளைக்கு ஆகுறாருன்னு அவங்க மந்திரிகளை வச்சே விடுறாங்க. இப்போ நீங்களும் நானும் பேசணும்னா அது வெளியே கட்சியில நடக்கிற தெரியாம பேசுறோம்னு அர்த்தம். ஒரு கட்சியில அமைச்சரா இருக்கிறவங்களே மேடையிலேயே வந்து இத்தனாம் தேதிக்கு அப்புறம் தான் அவரை வந்து நம்ம உதயநிதி இது துணை முதல்வர்னு நம்ம கூப்பிட முடியும் மந்திரிமார்கள் பேசுறாங்கன்னா இது யார் உண்டு பண்ண ரூமர் இது? அப்ப இதுதான் வந்து ஒரு ஆழம் பாக்குறதுன்னு சொல்லுவாங்க, அப்படி ஒரு ரோல் பண்றது அது. அப்ப என்ன ஆகுது, இவங்களே வந்து ஒரு காயினை மூவ் பண்றாங்க. அப்ப அந்த மாதிரி பண்ணி ஒரு மக்கள் கிட்ட வந்து ஒரு ஏற்படுத்துறது, ஒரு ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தி ஓ இதெல்லாம் தெரிஞ்சது தானப்பா நடந்துக்கிறது, அந்த மாதிரி வந்து ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துறாங்க. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வரும்போது ஏற்கனவே இருக்கக்கூடிய சீனியர்ஸ் வந்து அவங்களுக்கு இடையூறா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அது நிறைய இடத்துல அந்த புகைச்சல்கள் இருக்கிறது பார்க்குறோம். ஆனாலும் திமுக கட்சியில இன்னைக்கு நாங்க வந்து சமத்துவம், சமூக நீதி, எங்க கட்சியில வந்து கருத்து சுதந்திரம்லாம் இருக்குதான்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. அப்ப அந்த கருத்து சுதந்திரம் இன்னைக்கு அவ்வளவு பெரிய சீனியர்களை இன்னைக்கு பேசுறதுக்கு பயப்படுறாங்கல்ல. ஒவ்வொருத்தரும் மனசுக்குள்ளார புழுங்குறாங்க, வெளியே ஒன்னா ரெண்டா பேசிக்கிறாங்க. ஆனா ஒரு பொதுவெளியில வந்து பேசுறதுக்கு தயங்குறாங்களே. அப்ப அந்த மாதிரி இருக்கிற இடத்துல என்னன்னா இவங்களுக்கு பிரச்சனையா இருக்கக்கூடிய சில சீனியர் ஆட்களை அவங்க ஒதுக்கி வச்சுட்டு இவருக்கு ஏதுவா யார் யாரெல்லாம் கொண்டு வந்தா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பக்க பலமா இருப்பாங்களோ, ஏதுவா இருப்பாங்களோ, என்ன சொன்னாலும் அவங்க கேட்டுக்கிட்டு நடந்துப்பாங்களோ அந்த மாதிரி ஆட்களை வந்து இன்டெக்ட் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்படிதான் நம்ம பார்க்கிறோம். இது ஸ்டாலின் இருக்கும்போது இருக்கக்கூடிய அமைச்சரவை வேற, நாளைக்கு உதயநிதி அவர்கள் வராருங்கிற ஒரு கணக்கை வச்சுட்டு பார்க்கணும். ஏன்னா கிரவுண்டை ரெடி பண்ணணும் இல்லை நீங்க. அப்ப அந்த கிரவுண்ட் ப்ரிப்பரேஷனை தான் நான் இதை பார்க்கறேன். அப்ப வந்து இந்த இடத்துல கூட என்னுடைய பர்சனல் இந்த மாதிரி சூழ்நிலையில கூட உதயநிதிக்கு ஒரு பிளஸ்ஸா நீங்க பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கு தேதியில வந்து நீங்க senthil balaji உள்ளார கொண்டு வந்தாம இருந்தீங்கன்னா பரவாயில்ல, இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறீங்களா, வழக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம், இல்லைன்னா வழக்கு நடந்துட்டு கூட இருக்கட்டும், அடுத்த தேர்தலில் மக்கள் ஓட்டு போட்டா மினிஸ்டர் ஆகுங்க, யார் கேட்க போறா? மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. அப்ப இந்த ஓட்டு போறதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்ப ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் மக்கள் தீர்ப்பை வச்சு மந்திரி சபையா கொண்டு வந்தாங்கன்னா அது இன்னுமே உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து பக்க பலமா அமையும். இப்ப நீங்க அவரை கொண்டு வரும்போது என்னன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து இது வந்து ஒரு சர்க்கிளா தான் இருக்கும். கட்சிக்கும் ஒரு பெரிய சர்க்கிள் வரும். பொதுமக்கள் மக்கள்ல ஒரு தி ஏன்னா இன்னைக்கு பெரிய திமுக மேல ஒரு ஏகோபித்த அபிமானமெல்லாம் இல்லை. இந்த கடந்த மூன்று ஆண்டு ஆட்சியில வந்து பொற்கால ஆட்சியெல்லாம் இல்லை. எல்லா மட்டத்திலையும் வந்து அதிருப்திகள் நிறைய இருக்கு. ஒரே காரணம் இன்னைக்கு எதிர்கட்சிகள் அதை அறுவடை பண்ற அளவுக்கு ஒற்றுமையா இல்லை. எந்த எதிர்கட்சியும் ஸ்ட்ராங்கா இல்லை. அப்ப அதனால வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி ஒரு பிரம்மை. அப்ப இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இந்த குற்றம் சாட்டப்பட்டு வழக்குல இருக்கக்கூடிய அவரை அதுக்கப்புறம் நீங்க மந்திரி சபைக்கு கொண்டு வந்தீங்கன்னா திமுகவுக்கு அது பலமா மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்கிறது என்னுடைய பார்வையா வைக்கிறேன்.